இது டியூஸ்டே எடுத்த lunchbox menu தாங்க. பட் நிறைய brownie and healthmix dispatch இருந்தால் என்னால் வீடியோ போட முடியல. நம்ம வந்து நியூவாக நியூட்ரோலாக் அப்படிங்கிற healthmix ட்ரிங்க்கும் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். பூஸ்ட் பொன் வீட்டாக பதில் யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். மேலே ஸ்க்ரீன் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் குழம்பு சாதம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து வெரைட்டி ரைஸ் இருக்கணும். அது லெமன் ரைஸ், புளி சாதம் அப்படி கூட இருந்துக்கலாம். ஸோ நான் வந்து மஷ்ரூம் biryani தான் பிளான் பண்ணியிருந்தேன். தலப்பாக்கட்டி ஸ்டைலில் நம்மளுடைய biryani மசாலா வச்சு தாங்க இந்த biryani வந்து ரெடி பண்ணியிருக்கேன். biryani மசாலாவுமே தலப்பாக்கட்டி biryani மசாலா நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க அதுவுமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா சூப்பராக கம கமன் ரெடியாக இருந்துச்சுங்க. பசங்களுக்கு வந்து ரொம்ப காரமாக இருந்தால் பிடிக்காது. ஸோ கொஞ்சம் மட்டும் நான் biryani மசாலா கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஆஃப்டர்நூன் ஆகுமேன்னு சொல்லிட்டு முட்டை கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சுங்க. சீரக சம்பா ரைஸ்க்கும் நம்ம biryani மசாலா ஃப்ளேவருக்கும் அவ்வளோ வீடே கம கமன்னு இருந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கும் பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் biryani தான் பேக் பண்ணியிருந்தேன். சின்னவருக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அவர் வீட்டில் தான் இருக்கிறாரு. இது கூடவே தயிர் பச்சடி, எக் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காராமணி ஸ்நாக்ஸுக்கு பேக் பண்ணியிருந்தேன்.